அப்போது அதிலும் நான் விமர்சனம் செய்து சத்தியத்தை உணரும் போது மனதிலிருந்து மீள்கிறேன். அப்போ மனதிலிருந்து மீண்ட போது அப்போது என்னிலிருந்து நான் விடுதலை அடைகிறேன். அப்போது சம்மா திட்டிக்கு வந்தவர், சத்திய ஞானம் அடைந்தவர் வெளி உலகத்திலிருந்து மீள்கிறார். அப்போது மனதுக்கு வரும் எண்ணங்களில் இறங்கி பிடித்து கொண்டு இருந்தபோது அப்போ எண்ணங்களை நாங்கள் உண்மை அல்ல என்ற விமர்சனத்துக்குள் விமர்சனம் செய்து பார்க்கும்போது இவை அனைத்தும் சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ மனதில் இது இருக்கிறதா? மனதில் இல்லை. இது இல்லாத போது இப்போ வாழை மரம் என்கிற போது அதற்கு ஒரு பெருமதியும் மதிப்பும் இருந்தது. வாழை மரத்தை கண்டதன் பிறகு அவ்விடத்திலேயே அது அழிந்து போகிறது. மீண்டும் தென்னை மரத்தை காண்கிறோம். தென்னை மரத்தை காணும் போது அது அவ்விடத்திலேயே பிறந்து இறக்கிறது. அப்போது அங்கேயே அழிந்து போகிறது. அப்போது அதன் பிறகு நாங்கள் தென்னை மரத்தை கண்டதன் பிறகு நாங்கள் கொய்யா மரத்தை காண்கிறோம். அப்போது அது அங்கே பிறந்து இறக்கிறது. அப்போது இதுதான் பிறப்பு இறப்பு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மனதில் தான் நாங்கள் பிறக்கிறோம், இறக்கிறோம். எண்ணங்களில் தான் நாங்கள் பிறந்து இறக்கிறோம். அப்போ இதுதான் பவ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இதுதான் பவ நிரோத, அதாவது பவ என்ற பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். உண்மையாக இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் இருந்தோம். அப்போ துஷ்டியிலிருந்து மீண்டவர் சம்மா துஷ்டிக்கு வருகிறார். அப்போது சம்மா துஷ்டியிலுக்கு வந்தவர் சத்திய ஞானம் அடைந்தவர், கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்பவர் மனதில் மீளும் வழியில் பயணம் செய்கிறார். அப்போது எண்ணங்களில் வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம், கட்டில், மெத்தை, மேசை, கதிரை, கதவு, ஜன்னல், அம்மா, அப்பா, சூரியன், சந்திரன், இப்போ இவை எல்லாமே எண்ணங்கள். எண்ணங்கள் அடிக்கடி வருது போகுது மனதுக்கு. அப்போது பிறக்கிறது, இறக்கிறது, உருவாகுது, அழிந்து போகிறது. அப்போது உருவானது இங்கே இருக்கிறதா? இல்லை. பிறந்தது இருக்கிறதா? இல்லை. அப்போ பிறந்தது அவ்விடத்திலே அழிந்து இன்னொன்று பிறக்கிறது. அதுவும் அங்கேயே அழிந்து போய் இன்னொன்று பிறக்கிறது. அதுவும் அழிந்து போய் மறுபடியும் இன்னொன்று பிறக்கிறது. அப்போ எண்ணங்கள் எந்நேரமும் வருகிறது போகிறது என்பது பிறக்கிறது இறக்கிறது என்பதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ பிறப்பு இறப்பு என்பது மனதில் தான் நடக்கிறது. அப்போ மனதில் மேலும் வழியில் பயணம் செய்யும் இவர் பிறப்பு இறப்பிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைகிறார். மனதின் மாயையிலிருந்து கற்பனையிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ மனதுக்கு வழக்கம் போல இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த போது உறுதியானதன் பிறகு மனதிலிருந்து விடுதலை அடைந்த பிறகு அவர் மனதுக்கு எண்ணங்கள் வரும் போகும். ஆனால் அதற்குள்ள மதிப்பும் பெருமதியும் அழிந்து போய்விட்டது. அதற்குள்ள பெருமதியும் இல்லை, அதுக்குள்ள மதிப்பும் இல்லை. அப்போது பெருமதியும் இல்லை என்றால் மதிப்பும் இல்லை என்றால் அது அது வரும் போகும், எண்ணங்கள் வரும் போகும், வழக்கம் போல் வரும் போகும். கண்களுக்கு தெரிவதைப் போல, கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல் தெரியும், கண்ணுக்கு தெரிகிறது தெரியாமல் போகாது. அவரை கண்ணை மூடிக்கொண்டு இருக்க மாட்டார். கண்ணை திறந்து கொண்டு வழக்கம் போல் எல்லா காரியங்களிலும் ஈடுபடுவார், எல்லா செயல்களிலும் ஈடுபடுவார். அவர் ஆஃபீஸுக்கு போவார், அவர் தொழிலுக்கு போவார், அவர் படிக்கிறதுக்கு போவார், அவர் என்ன செய்யணுமோ அது எல்லாமே அவர் செய்வார். அப்போ காதுக்கு கேட்பது வழக்கம் போல் அவருக்கு கேட்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் மூக்குக்கு உணரும் வாசனை வழக்கம் போல் அவருக்கு உணரக்கூடியதாக இருக்கும். நாக்குக்கு உணரும் சுவை வழக்கம் போல் அவர் சாப்பிட்றது இதனால் வழக்கம் போல் சாப்பிடுவார், அதை ருசி அதே மாதிரி தான் இருக்கும், அது இல்லாமல் போகாது. இப்போ அதே போல் உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் வழக்கம் போலவே என்னாலும் போலவே அதே போல் இருக்கும், அதில் மாற்றம் கிடையாது. இப்போ இதே போலத்தான் மனதுக்கு எண்ணங்கள் வந்து போகும், வரும் போகும். அப்போது இப்போ மனதுக்கு வரும் எண்ணங்களில் அவர் உண்மையை கண்டு உண்மையை சத்தியத்தை உணர்ந்தவருக்கு மனதுக்குள்ள வேல்யூ கிடையாது, மனதுக்கு எண்ணங்களுக்குள்ள வேல்யூ கிடையாது. எண்ணங்களுக்கு மதிப்பு அளித்து வந்து கொண்டிருந்தோம். அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது எண்ணங்களிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார், மனதிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது மனதிலிருந்து விடுதலை அடைந்த போது மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. ஆனால் அதற்கு அவர் அந்த எண்ணங்களை பிடித்து கொண்ட அவர் இல்லை, எண்ணங்களுக்குள் இறங்கி கொண்டிருந்த அவர் இல்லை. அப்போ எண்ணங்களுக்கு மதிப்பு இல்லை என்றால், அதற்கு பெருமதி இல்லை என்றால், அப்போது அதற்கு அப்போ அவரும் இல்லை. அப்போ மதிப்பு பெருமதி என்பது தான் ஈகோ. அப்போ அந்த ஈகோவில் தான் நான் இருந்தேன். அப்போ அந்த ஆணவம் தான் நான். அப்போ அந்த ஆணவம் இல்லை என்றால், அப்போது சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது ஆணவம் அழிந்து போகிறது, ஈகோ அழிந்து போகிறது. அழிந்து போனதன் பிறகு, அது கரைந்து போனதன் பிறகு அப்போ நானும் இல்லை. அப்போ மனதுக்கு வந்து கொண்டிருந்த எண்ணங்களில் தான் நான் இருந்தேன். அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது அப்போ நானும் இல்லை. அப்போதுதான் நேத்தம்மம்ம நேஸ்வாமஸ்மிங் நேஸ்வாமி அத்தா, நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது என்று சத்தியம் இதுதான். அப்போது சத்தியத்தை உணர்ந்த வழக்கம் போல எல்லா செயல்களிலும் ஈடுபடுவார், வழக்கம் போல எல்லா காரியங்களிலும் ஈடுபடுவார், எல்லாத்தோடையும் வழக்கம் போல பேசுவார், எல்லாமே செய்வார். ஆனால் அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். எல்லாத்தையும் எதையுமே பிடித்து கொள்ள மாட்டார். அவ்விடத்தில் என்ன நடக்கணுமோ, என்ன செய்யணுமோ, என்ன பேசணுமோ அது எல்லாமே நடக்கும். ஆனால் அந்த இடத்துல அவர் இல்லை, இந்த சிஸ்டம் நடக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் நடக்கிறது. அதெல்லாமே அவர் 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 அந்த சத்தியத்தினூடாகத்தான் நடந்து கொள்வார். சத்தியத்துக்கு வந்தவர், சத்தியத்தை உணர்ந்தவர், சத்தியத்தை பிரத்யக்ஷம் அடைந்தவர் சத்தியத்தோடு தான் இருப்பார். அவரும் சத்தியமும் இரண்டு கிடையாது. அப்போதான் சத்திய தர்மத்தை உணர்ந்து புரிந்து உணர்ந்தவர் புத்த சுபாவத்தை அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்தவர் தான் புத்தர். அப்போது இந்த சத்தியத்தை யார் ஒருவர் புரிந்து உணர்கிறாரோ அவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அவர் வீட்டிலும் இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஆராடையில் பன்சலையிலும் இருக்கலாம். இதற்கு துணியை மாற்றிக்கொள்ளணும், காவி உடையை அணிந்து கொள்ளணும் அப்படின்ற கதை இங்கே கிடையாது. இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து கொண்டவர் வீட்டிலும் இருந்திருக்காங்க. புத்த காலத்தில் வீட்டில், மாளிகையில், ஒரு ஏழை குடிசையிலும் இந்த மாதிரி சத்தியத்தை புரிந்து, இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவங்க இருந்திருக்காங்க. குஜுத்தரா என்பவர் ஒரு வீட்டு பணிப்பெண்ணாக இருந்தவர். அவரும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்து வந்தவர். அதே போல் விசாகா என்பவர் ஒரு பெண். அவர் 7 வயசிலேயே இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அதை அவர் 7 வயசுலேருந்து 14 வயசில் திருமணம் முடித்து 20 குழந்தைகளையும் பெற்று எடுக்கிறார். ஆனால் இந்த சத்தியத்தை அவர் சத்தியத்தோடு இருக்கிறார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர். அதே போல் கட்டிகார என்பவர் ஒரு கண் தெரியாத கண் தெரியாத தாய் தந்தையருக்கு ஒரு மகன். தாய் தந்தை இரண்டு பேர்த்துக்கும் கண்ணு தெரியாது. அவர்களை வீட்டில் இருந்து கொண்டு அவர் தொழில் செய்து, அவர் என்ன இந்த சட்டி மண்பானை செய்யும் தொழில்தான் அவர் செய்கிறார். அப்போ அதை செய்து தன்னுடைய தாய் தந்தையரை கவனித்து அவர்களுக்கு தேவையானதுகளை செய்து கொண்டு அவர் வீட்டில் இருந்தார். இப்படியான கதைகள் நிறைய இருக்குது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்தார். ஆராணைக்கு போகணும், பன்சலைக்கு போகணும், பிக்ஷு ஆகணும் அப்படின்றது கிடையாது. இங்கே சத்தியத்தை புரிந்து உணர்வது என்பது இது மனதுக்குள் நடக்கும் கதை, வெளியில் நடக்கும் கதை என்பது கிடையாது. இன்றைக்கு வெளியில் நடக்கும் கதையானது பன்சலையில் போயிட்டு தலையை மொட்டை அடித்து கொண்டு காவி உடையை அணிந்து கொண்டு உலகத்துக்கு படம் காட்டுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே சத்தியம் கிடையாது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் ஆணவமும் அகங்காரமும் அவர்கிட்ட கிடையாது. அப்போ அவர் படம் காட்ட மாட்டார். அவரிடம் ஆணவம் இல்லை என்றால், அகங்காரம் இல்லை என்றால் ஈகோ இல்லாமல் போகிறது. அப்போ அவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருப்பார். அவர் எளிமையாக இருப்பார். அவர் ஆடம்பர வாழ்க்கையிலிருந்து எளிமைக்கு வந்தவர். அவர் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்தவர். அவர் அந்த காலை துடைக்கும் துணியை போல, துணியை இல்லாட்டி நாங்கள் பாப்பிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதை போல் அவருடைய அந்த ஆணவம் அழிந்து போனதன் பிறகு அவர் எளிமைக்கு வருகிறார். அப்போ எளிமையான வாழ்க்கையை வாழும் இவர் அந்த கால் துடைக்கும் பாப்பிசை போல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். அவ்வளோ பணிவானவர், அவ்வளோ இனிமையானவர், மென்மையானவராகிறார், இலகுவானவராகிறார். அப்போது இது இருப்பது சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அவருக்கு மட்டுமே. அது வரைக்கும் யாருக்கும் ஈகோ இல்லாமல் போகாது, ஆணவம் இல்லாமல் போகாது. அப்போது ஆணவத்தில் ஈகோவில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் உலகம் உண்மை என நம்பி வாழ்வோம். அப்போ உலகத்திலிருந்து மீண்டபோது ஆணவமும் ஈகோவும் அழிந்து போகிறது. அந்த ஆணவம் ஈகோ என்பது தான் ராக தேச மோக என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த ராக தேச மோக என்ற ஆசை, கோபம், மாயை. ஆசையும் இல்லை அப்போ அவருக்கு, கோபமும் இல்லை. ஆசைப்படுவதற்கு வெளியில் ஏதாவது இருக்குதா? வெளியில் இருந்தால்தான் அதற்கு ஆசைப்பட, வெளியில் இருந்தால் தான் அதுக்கு கோபப்பட. அப்போ வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லைன்னு சொல்கிறா. அப்போ எதுக்காக நாங்கள் எதுக்காக ஆசைப்பட, எதுக்கு ஆசைப்பட? அப்படி ஒன்று கிடையாது இங்கே. அப்போது இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் அதை நாங்கள் பிடித்து கொண்டு இருக்கிறோம், அதுக்கு ஆசைப்படுகிறோம், அதுக்கு கோபப்படுறோம். அப்போது ஒன்றுமே இல்லை என்றால், எதுவுமே இல்லை என்றால், அப்போ இல்லாததைத்தான் நாங்கள் இதுவரைக்கும் பிடித்து கொண்டிருந்தோம். அப்போ இல்லை என்ற சத்தியத்தை நாங்கள் நினைப்பது இங்கேயும் எங்கேயுமே இல்லையே. நாங்கள் நினைப்பது அனைத்தும் கற்பனையே. நாங்கள் நினைத்து நினைத்து கொண்டிருப்பது அனைத்தும் மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர், மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்தவர். அப்போ நினைப்பிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ நினைப்பிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு ஆசைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை இங்கே, கோபப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்போ இங்கே. அப்போது அவரை திட்டினாலும் அவரை நல்லது சொன்னாலும் ஒன்று தான் அவருக்கு, அவரை கெட்டது சொன்னாலும் அவருக்கு ஒன்று தான். அப்போ நல்லதிலும் அவர் இல்லை, கெட்டதிலும் அவர் இல்லை. அப்போ நல்லதை சொல்லி அவரை புகழ்ந்தாலும் அவர் அதை கணக்கெடுக்க மாட்டார். கெட்டதை சொல்லி அவரை திட்டி தீர்த்தாலும் அவர் அதை கணக்கெடுக்க மாட்டார். ஏன்னா அது சத்தமும் வர்ணமும் இணைந்தது, அது எங்கேயும் இல்லை, வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை. அந்தந்த நேரத்துக்கு ஒரு எண்ணம் வருது போகுது, அவ்வளோதான், கதை முடிஞ்சு, வேறு எங்கேயுமே எதுவுமே இல்லை. அப்போ முடிந்ததை அந்த இடத்துலையே முடிஞ்சு. அப்போ அதை பிடிச்சு கொண்டு போகும் இடத்துல அவர் இல்லை, பிடித்து கொண்டு போவர் தான் சுத்தவத் ஆரிய சிராவக்கர் என்பது வந்து இப்போ விட்டுட்டு போனவர். எதையுமே அவர் பிடிச்சு கொள்ளலை, பிடிச்சு கொள்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ எதுவுமே இல்லாத போது அவர் பிடிக்கிறதுக்கு அவரும் இல்லை. அப்போ இருக்கிறது என்ற துஷ்டியில் இருக்கும் துஷ்டியில் இருந்து கொண்டு இருப்பவர் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு தான் இருக்கிறார். அவர் பிடித்து கொண்டு இருக்கும் அவருக்கு ஆசை கோபம் என்பது எந்நேரமும் இருக்கிறது. அப்போது அவர் ராக துவேஷ மோகம் என்ற ஆசை கோபம் மாய்க்குள்ளத்தான் அவர் இருப்பார். ஆனால் விட்டவருக்கு இது எதுவுமே உண்மை கிடையாது, எங்கேயுமே எதுவுமே இல்லையே, நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டு தான் இருந்தோம் அப்படிங்கிற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் வெளியிலும் இல்லை, அப்போ அவருக்கு மனதிலும் இல்லை. அப்போ மனதிலும் வெளியிலும் இல்லாத மனதிலும் இல்லாத ஏதும் இல்லாத ஒன்றும் இல்லாததை விட்டவர் இவர். விட்ட ஒருத்தர் அப்போ இங்கே இல்லை. அப்போ விட்ட ஒருத்தர் இல்லாத போது அப்போ அவரும் இல்லை. அப்போ அவரும் இல்லாத போது இங்கே தான் புத்த சுபாவம், இதுதான் புத்த சுபாவம். அப்போ இதான் சாந்தங் ஏதான் பிரணீத்தங் யதிதான் சப்ப சங்கார சமுத்தோ. இந்த சாந்தமான இனிமையான சுவையில் தான் அவர் வீட்டிருப்பார். ஏன்?